ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாயி சச்சரிதம் அத்தியாயம் இருபது தாஸ்கணுவின் பிரச்சினை காக்காவின் வேலைக்கார பெண்ணால் தீர்ந்தது இவ் அத்தியாயத்தில் காக்கா சாஹிப் தீக்ஷித்தின் வேலைக்கார பெண்ணால் எங்கனும் தாஸ்கணுவின் பிரச்சினைக்கு விடை காணப்பட்டது என்பதை ஹேமந்த் பந்த் விவரிக்கிறார் முன்னுரை சாயி முதலில் அருவமாய் இருந்தார் பக்தர்களுக்காக ஒரு ரூபத்தை அவர் புனைந்து கொண்டார் பிரபஞ்சம் என்னும் பெரும் நாடகத்தில் மாயை என்ற நடிகையின் உதவியுடன் அவர் நடிகரின் பாத்திரத்தை ஏற்று நடித்தார் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்வோம் அகக்காட்சியாக உருவாக்கி காண்போம் ஷீரடிக்கு சென்று மதிய ஆரத்திக்கு பின் உள்ள நிகழ்ச்சிகளை கவனத்துடன் நோக்குவோம் ஆரத்தி சடங்கு முடிந்த பின்னர் சாய்பாபா மசூதிக்கு வெளியில் வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு மிகுந்த பட்சமும் அன்பும் கூடிய பார்வைகளுடன் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பது வழக்கம் பக்தர்களும் அதே அளவு உணர்ச்சி வேகத்துடன் அவருடைய பாதங்களை பற்றி பிடித்து கொண்டனர் நின்று கொண்டும் அவரை உற்று நோக்கி கொண்டும் உதி மழையை மகிழ்ந்து அனுபவித்தார்கள் பாபா கை நிறைய உதியை பக்தர்களின் கைகளில் கொடுத்து அவர்களது நெற்றியில் தமது கைவிரல்களால் பூசிவிட்டார் அவர் தம்முடைய இதயத்தில் அவர்களுக்காக கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது பிறகு அவர் பக்தர்களை நோக்கி பின்வருமாறு அளவலாவினார் ஓ பாவு சாப்பிடச் செல்லும் அண்ணா நீர் உமது இருப்பிடத்திற்கு செல்லும் ஓ பாபு உமது உணவை மகிழ்ச்சியுடன் சாப்பிடும் இவ்வாறாகவே ஒவ்வொரு பக்தரையும் அழைத்து பேசி அவர்களை வீட்டிற்கு அனுப்பினார் இப்போதும் கூட இக்காட்சிகளை உங்களது கற்பனையை தட்டிவிடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ந்து அனுபவிக்கலாம்

மேற்கொண்டு தொடரும் முன் கூறுவோம் வேத சம்ஹிதையின் மந்திரங்களில் அது உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது வாஜசநேய சம்ஹிதையின் அதாவது யஜுர்வேதம் இறுதியான அல்லது நாற்பதாவது அத்தியாயத்தை இணைத்து உருவாக்குவதால் வாஜசநேய சம்ஹிதோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது பிராமணங்களிலும் ஆரண்யகங்களிலும் அதாவது மந்திரங்கள் வைதிக சடங்குகள் பற்றி விளக்கும் யாக்யானங்கள் காணப்படும் வேத சம்ஹிதைகளில் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இதுவே மற்ற எல்லா உபனிஷதங்களையும் விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது இது மட்டுமன்று மற்ற உபநிஷதங்கள் எல்லாம் ஈசா உபனிஷத்தில் கூறப்பட்டிருக்கும் உண்மைகளை பற்றிய வியாக்கியானங்களே ஆகும் என்று எண்ணப்படுகிறது உதாரணமாக உபனிஷதங்களிலேயே பெரிதான பிரகதாரண்யக உபநிஷதமானது ஈசா உபனிஷத மூலத்தோடு இணைந்த விளக்க உரை என்று பண்டிட் சத்வலேக்கர் கருதுகிறார் பேராசிரியர் ஆர் டி ரானடே கூறுகிறார் ஈசா உபனிஷதம் ஒரு சிறிய உபனிஷதமே ஆகும் இருப்பினும் அசாதாரணமாக துளைத்து உச்செல்லும் ஆழ்ந்த நுண்ணறிவு திறத்தை காட்டுகிற பல குறிப்புகளையும் அது பெற்றிருக்கின்றது பதினெட்டே செய்யுள்களுக்குள்ள குறுகிய வட்டப்பரப்பில் ஆத்மாவை குறித்து மதிப்பு மிக பெற்ற அகநிலை உணர்வு சார்ந்த வர்ணனையை தீயன செய்ய தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கலக்கமுறாத முழுநலம் வாய்க்கப்பட்ட கர்மயோகம் என்னும் போதனை தொகுப்பிற்கு முன்னோடியான அறிவிப்பையும் இறுதியாக ஞானம் கர்மம் இவைகளின் தகுதிகளை பற்றிய கருத்து முரண்பாடு நீக்கத்திற்குரிய ஒரு விளக்கத்தையும் அளிக்கிறது ஞானம் கர்மம் என்ற எதிரிடைகளின் வாதப் பொருத்தமுடைய கூட்டிணைப்பே உபனிஷத்தின் ஆணிவேரில் வேரில் உறைந்திருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும் உயர்நிலை இணைப்பாக்கத்தின் போது வேதம் துடைத்தழிக்கப்படுகிறது அவர் இடத்தில் நீதி மறைமைமை நுண்பொருள் கோட்பாட்டியல் இவைகளின் ஒருமித்த கலவையே ஈசா உபனிஷதத்தின் பாடல்கள் என்றும் கூறுகிறார் மேலே தரப்பட்ட இவ் பற்றிய சுருக்கமான விளக்கங்களால் வட்டார பேச்சு மொழியில் இதனை மொழிபெயர்ப்பது என்பதும் சரிநுட்பமான அதே அர்த்தத்தை கொணர முற்படுவதும் எவ்வளவு கடினமானது என்று எவரொருவரும் அறிய இயலும் தாஸ்கனோ இதை செய்யுள் செய்யுளாக மராத்திய ஓவியாப்பு வகையில் மொழிபெயர்த்தார் ஆயினும் உபனிஷதத்தின் சாராம்சத்தை அவர் புரிந்து கொள்ளாததால் தமது செயல் நிறைவு பற்றி அவர் திருப்தி கொள்ளவில்லை மன நிறைவடையாதவராய் சில அறிஞர்களை தனது சந்தேகங்கள் பற்றியும் கஷ்டங்களை பற்றியும் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் அதை பற்றி மிகவும் விரிவாக விவாதித்தார் அவர்கள் அவைகளுக்கு விடை காணவும் இல்லை அறிவாராய்ச்சி முறை சார்ந்தோ திருப்தியுடையதோ ஆகிய விளக்கமும் அளிக்கவில்லை எனவே தாஸ்கனோ இதனை பற்றி சிறிது மன உளைவுடன் இருந்தார் சத்குரு ஒருவரே விளக்கமளிக்க உரிமையும் தகுதியும் உடையவர் நாம் பார்த்த விதமாக இவ் உபநிஷதம் வேதங்களின் சாராம்சமாகும் அது ஆத்மானுபூதியின் விஞ்ஞானமாகும் அது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுக்களை அறுத்தறியக்கூடிய கூடிய நம்மை விடுவிக்கின்ற அறிவாள் அல்லது ஆயுதமாகும் எனவே தாமே ஆத்மானுபூதி அடைய பெற்ற ஒருவரே உபனிஷதத்திற்கு உண்மையான சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று அவர் நினைத்தார் தாஸ்கனுவை ஒருவரும் திருப்திப்படுத்த இயலாத போது சாய்பாபாவை இது விஷயமாக அவர் கலந்து ஆலோசிக்க முடிவு செய்தார் ஷீரடிக்கு போக அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரிட்ட போது சாய்பாபாவை அவர் கண்டார் அவர் முன் வீழ்ந்து பணிந்தார் ஈசா உபனிஷத்தை பற்றிய தனது கஷ்டங்களை தெரிவித்து அதைப்பற்றி சரியான தீர்வு தரும்படி அவரை வேண்டிக் கொண்டார் சாய்பாபா அவரை ஆசிர்வதித்து கூறியதாவது நீ கவலைப்பட வேண்டியதில்லை இவ்விஷயத்தை பற்றி எவ்வித கஷ்டமும் இல்லை நீ வீட்டிற்கு திரும்பி போகும் வழியில் விலே பார்லேயில் காக்காவின் அதாவது காக்கா சாஹிப் தீக்ஷித்தின் வேலைக்காரி உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள் பாபா இதை சொல்லும்போது இங்கிருந்து இதனை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் பாபா வேடிக்கை செய்கிறார் என்றும் கல்வி அறிவற்ற வேலைக்காரி ஒருத்தி இவ்வாறான சிக்கல்களை எல்லாம் எங்கனும் தீர்த்து வைக்க முடியும் என்றும் சொல்லிக் கொண்டனர் ஆனால் தாஸ்கனுவோ வேறு விதமாக எண்ணினார் பாபா எதை பேசிய போதும் அவை உண்மையில் நிறைவேறியே தீரும் பாபாவின் சொல்லே பிரம்மத்தின் ஆணை பத்திரமாகும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார் காக்காவின் வேலைக்காரி பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்டு ஷீரடியை விட்டு அவர் விலேபார்லேவுக்கு வந்து காக்கா சாஹிப் தீட்சித்துடன் தங்கினார் அடுத்த நாள் காலை தாஸ்கனு மகிழ்வாக ஒரு சிறு துயில் கொண்டிருக்கும் போது ஒரு ஏழை பெண் அழகான பாடல் ஒன்றை இனிமையான குரலில் பாடிக்கொண்டிருந்தாள் பாடலின் உட்பொருளாவது கருஞ்சிவப்பு கலர் உடை அது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது அதன் எம்பிராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியாய் இருக்கிறது அதன் முந்தானையும் பார்டரும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்பதாக அவரை வெளியே ஈர்க்கும் அந்த அளவிற்கு அப்பாடலை அவர் விரும்பினார் வெளியே வந்து பார்த்தபோது காக்கா சாஹிப்பின் வேலைக்காரனான நாம்யாவின் சகோதரியான ஒரு சிறுமியால் அது பாடப்பெற்றதை கண்டார் அப்போது அச்சிறுமி பாத்திரம் கழுவி கொண்டு இருந்தாள் அவளது மேனியில் கிழிந்த உடை ஒன்றே இருந்தது அவளது வறுமையான நிலையையும் அவளது கழிப்பான உளப்பாங்கையும் கண்டு தாஸ்கனு அவளுக்காக பரிதாபப்பட்டார் அடுத்த நாள் ராவ் பகதூர் எம் வி பிரதான் என்பவர் ஒருவருக்கு ஒரு ஜதை வேஷ்டி கொடுத்தபோது அவரை தாஸ்கனு அந்த ஏழை சிறுமிக்கு புதிய உடை வாங்கி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார் ராவ் பகதூரும் அழகிய பாவாடை தாவணி ஒன்றை வாங்கி வந்து அவளுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார் பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக உண்பதற்கு நல்ல விருந்து கிடைக்கப்பட்டதைப் போன்றே அவளது கழிப்பு கரை காணாது போயிற்று மறுநாள் புத்தாடையை அவள் அணிந்து கொண்டாள் பெருமகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் சுற்றி சுற்றி ஓடினாள் சூழன்று நடனம் ஆடினாள் மற்ற சிறுமிகளுடன் புகடி விளையாடி அவர்களையெல்லாம் வென்றாள் அதற்கு அடுத்த நாள் அதை வீட்டில் பெட்டியில் வைத்துவிட்டு தனது பழைய கந்தலையே அணிந்து வந்தாள் ஆனால் முன்தினம் காணப்பெற்ற மாதிரியே அதே அளவு ஆனந்தத்துடன் காணப்பட்டாள் இதை கண்ணுற்ற தாஸ்கடுவின் இரக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது அச்சிறுமி ஏழையானதால் கந்தலையே அணிய வேண்டும் ஆனால் தற்போது அவளிடம் ஒரு புதிய உடை இருக்கிறது அதை அவள் பத்திரப்படுத்தி இருக்கிறாள் பழைய கந்தலையே உடுத்தியும் எள்ளளவும் துன்பமோ மனச்சோர்வோ இல்லாதபடி அவற்றை அவள் தாங்கிக் கொண்டாள் இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகள் எல்லாம் நம் மனத்தின் பாங்கை பொறுத்தே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார் இந்நிகழ்ச்சியை பற்றியே அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து கடவுள் முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலும் எல்லா பொருட்களிலும் சூழ்ந்து ஊடுருவி இருக்கிறார் என்றும் கடவுளால் அவனுக்கு வழங்கப்பட்டவை அனைத்தும் உறுதியாக அவனது நன்மைக்கே ஆகும் என்றும் மறுக்கவியலாத திடநம்பிக்கையுடன் கடவுளால் தனக்கு அருளப்பட்டவைகள் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றும் அவர் உணர்ந்தார் இக்குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஏழைச் சிறுமியின் வறுமை நிலை அவளது கந்தல் உடை புதுப்பாவாடை தாவணி அதை அன்பளிப்பாக கொடுத்தவர் அன்பளிப்பை பெற்றவள் அதனை ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாம் கடவுளின் கூறுகளே அவரே எல்லாவற்றிலும் ஊடுருவி பறந்து இருக்கிறார் என்று தாஸ்கனு உபனிஷத பாடத்தின் நடைமுறை சான்று விளக்கத்தினை இவ்விடத்தில் பெற்றார் எது நேரினும் அது கடவுளின் ஆணையே என்றும் கடை முடிவாக அது நமக்கு நன்மை அளிக்கும் என்று தமக்குரியதானவைகளிடம் திருப்தி கொள்ளுதல் என்பதுமாகும் தன்னேரில்லா போதனை முறை மேற்கூறிய நிகழ்ச்சியிலிருந்து பாபாவின் வழிகள் தனித்தன்மை வாய்ந்தவை மற்றவற்றினின்றும் மாறுபாடானவை என்பதை வாசகர்கள் காண்பார்கள் பாபா ஒருபோதும் ஷீரடியை விட்டு சென்றதில்லையாயினும் அவர் சிலரை கட்டுக்கும் சிலரை கோலாப்பூர் அல்லது ரேலாப்பூருக்கும் சாதனைகள் பயில்வதற்கு அனுப்பினார் சிலருக்கு தமது வழக்கமான ரூபத்தில் தோன்றினார் சிலருக்கு விழிப்பு நிலையிலோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றி அவர்களது ஆசைகளை பூர்த்தி செய்தார் தமது அடியவர்களுக்கு பாபா உபதேசிக்க கையாண்ட எல்லா வழிகளையும் விவரிப்பது என்பது இயலாத காரியம் இக்குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் தாஸ்கனுவை விலே பார்லேக்கு அனுப்பினார் அங்கே வேலைக்காரியின் மூலம் அவரது பிரச்சனையை பாபா தீர்த்து வைத்தார் தாஸ்கனுவை வெளியே அனுப்பியிருக்க வேண்டியதில்லை நேரடியாகவே பாபா அதை அவருக்கு கற்பித்து இருக்கலாம் என்று கூறுவோர்க்கு பாபா சரியான அல்லது மிகச்சிறந்த வழியையே பின்பற்றினார் என்று நாம் கூறுகிறோம் அல்லாவிடில் ஏழை சிறுமியும் அவளது புடவையும் கடவுளால் வியாபிக்கப்பட்டு இருக்கிறது என்னும் பெரியதோர் பாடத்தினை தாஸ்கனு எவ்வாறுதான் கற்றிருக்க முடியும் இவ் உபனிஷத்தை பற்றிய மற்றொரு உயர்ந்த பகுதியை கூறி இவ் அத்தியாயத்தை முடிக்கிறோம் ஈசாவின் நீதி ஈசா உபனிஷதத்தின் முக்கிய அம்சங்களுள் ஒன்று அது அளிக்கும் நீதி போதனைகள் நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலைகளை குறித்து உபனிஷதங்களில் காணும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டே நிச்சயமாக உபநிஷதத்தின் நீதியும் அமைக்கப்பட்டுள்ளது உபநிஷதத்தின் ஆரம்ப மொழிகளே கடவுள் எங்கும் வியாபத்திருக்கிறார் என்பதை நமக்கு அறிவிக்கின்றன இந்த நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலையென்று தெளியப்பட்ட முடிவிலிருந்து கிளைத்தெழும் பிரிதோர் முடிவாக அது அளிக்கும் நீதி போதனையாவது அவரே யாண்டும் நிலவியுள்ளார் தனக்கு கடவுளால் அருளப்பட்ட யாவையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது என்னும் உறுதியான நம்பிக்கையில் கடவுள் தனக்கு அருளியவற்றை மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதாகும் பிறர் பொருளை கண்டு பேராசைப்படுவதை உபனிஷதம் தடுக்கிறது என்பது இயல்பாகவே தொடர்ந்து அறியப்படுகிறது யாதாகினும் கடவுளின் ஆணையே என்றும் எனவே அது நமக்கு நன்மை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் நமக்கு உள்ளவைகளை கொண்டு நாம் திருப்தி அடைய வேண்டும் என்று நாம் பொருத்தமாகவே அறிவுறுத்தப்படுகிறோம் மற்றும் ஒரு நீதி போதனை யாதனின் சாஸ்திரங்களில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த கர்மங்களை ஆண்டவரது சங்கல்பம் என்று அமைவடக்கத்துடன் ஏற்றுக்கொண்டு அந்த நம்பிக்கை உள்ள மனப்பாங்குடன் மனிதன் தனது வாழ்நாளை எப்போதும் கர்மம் செய்து கொண்டிருப்பதிலேயே கழிக்க வேண்டும் என்பதே ஆகும் செயலின்மை என்பது இந்த உபனிஷதத்தின்படி நமது ஆன்மாவை அறிக்கும் புழுவாகும் மனிதன் இம்முறைப்படி கர்மங்கள் புரிவதில் தமது வாழ்நாளை கழிக்கும்போது மட்டுமே நிஷ்காம்யம் என்கின்ற முழு நிறை நிலையை எய்துவதை எண்ண இயலும் முடிவாக அதன் வாச்சகங்கள் கூறுவதாவது ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் ஆத்மாவையும் காண்பவன் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் மற்றும் உலதாயிருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகவே ஆகிவிட்ட மனிதன் மயக்க நிலைக்கு ஆட்பட இயலும் ஆழ்ந்த மனதுயரம் அடைவதற்கு அவனுக்கு அடிப்படை காரணம் யாதாக இருக்க முடியும் வெறுப்புணர்வு சித்தத்தின் மயக்கம் ஆழ்ந்த மனதுயரம் யாவும் ஆத்மாவை யாண்டும் தரிசிக்க இயலாத நமது பண்பிலிருந்தே கிளம்புகின்றன ஆயின் எவனொருவன் அனைத்து பொருட்களிலும் ஏகத்தையே தெளிவாக உணர்கின்றானோ எவனுக்கு ஒவ்வொரு பொருளும் விட்டதோ அதே உண்மையின் காரணமாக மனித இனத்தின் குறைபாடுகளினால் இனி ஒருபோதும் பாதிக்கப்படாதவனாகின்றான் சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்